Welcome to Kumar T N P S C Academy. Friends, நான் Kumar பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம தமிழ் இலக்கணத்தை பார்க்க போகிறோம். தமிழ் இலக்கண பகுதியில் அளபடை அப்படின்னு ஒன்று இருக்குது, அதை நம்ம பார்க்க போகிறோம். தமிழ் இலக்கணத்தை நம்ம தொடர்ந்து வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். போன வீடியோவில் தமிழ் இலக்கணத்துடைய அடிப்படையான சில விஷயங்களை நம்ம பார்த்தோம். என்னென்ன பார்த்தோம்? தமிழ் இலக்கணம் அஞ்சு வகைப்படும். அப்புறம் உயிரெழுத்துனா என்ன, மெய் எழுத்துனா என்ன, மாத்திரைனா என்ன, அடுத்து ஆயுத எழுத்து, உயிர்மெய் எழுத்து, இணை எழுத்துக்கள்னா என்னன்னு பார்த்தோம் போன வீடியோவில். அந்த வீடியோடைய தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. அந்த வீடியோவை நீங்கள் இன்னும் பார்க்கல, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணி பார்த்துட்டு அதை பார்த்துட்டு அடுத்து இதை பார்த்தீங்கன்னா ஒரு தொடர்ச்சி கிடைக்கும். அதாவது இந்த இலக்கணம் அப்படிங்கிறது ஒரு ரூல்ஸு. நம்ம ரூல்ஸை வந்து ஒரு ப்ராப்பராக ஸ்டார்டிங் டு எண்டு வரைக்கும் கற்றுக்கிட்டு போனால் தான் நம்ம எல்லாத்தையும் ப்ராப்பராக கற்றுக்க முடியும். அதை விட்டுட்டு ஆர்டிக்கலை நம்ம படிக்கிறேன்னு சொல்லிவிட்டு பாஞ்சு ஆர்டிக்கல் வரைக்கும் படிச்சுவிட்டு அப்புறம் நாற்பதுலேருந்து ஐம்பது வரைக்கும் படிக்கிறது, இப்படி படிச்சோம்னா புரியாது. ஒரு ரூல்ஸுங்கிறத தொடர்ந்து அப்படியே பார்த்துட்டு போனோம்னா தான் நமக்கு புரியும். ஸோ அந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துடுங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்? அளபடையை பார்க்க போகிறோம். அளபடையில் ரெண்டு டைப் இருக்குது, உயிர் அளபடை, ஒற்று அளபடை. இந்த ரெண்டையுமே பார்த்துடலாம். முதல்ல அளபடைனா என்னன்னு பார்த்துடலாமா? சரி, இப்போது நீங்கள் வந்து கிராமத்தில் இருக்கலாம், நகரத்தில் இருக்கலாம், எங்கே வேணால் இருக்கலாம். நம்ம ஊரில் வந்து பழம் விற்க வரவங்க, பூ விற்க வர்றவங்க, மோர் விற்க வர்றவங்கெல்லாம் எப்படி விற்பாங்க கவனிச்சிருக்கீங்களா? எப்படி விற்பாங்க? பழம் கொண்டு வந்திருக்கிறேன் வாருங்கள், வந்து பெற்றுக்கொள்ளுங்கள் இப்படியே சொல்லுவாங்க. இப்படிதான் சொல்ல மாட்டாங்க. பழமோ பழம், பூவோ பூவு அப்படி தான் சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்க? அதாவது அந்த சத்தம் ரொம்ப நேரத்துக்கு நீடிச்சிருக்கணும், அடுத்தவங்க காதில் தெளிவாக விடு விடணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அப்படி உச்சரிக்கிறாங்க. அதை விட்டுட்டு பழம் கொண்டு வந்திருக்கிறேன் வாருங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள்னு சொன்னால் ஒருத்தன் வந்து வாங்க மாட்டான். ஏதோ மூக்கில் முனவிட்டு இருக்கான், சரி என்னமோ விற்றுக்கிட்டு இருக்கான் போ அப்படின்னு போவாங்க. அதுவே பழமோ பழம் பூவோ பூவு அப்படி சொன்னால் தான் ஓ பழம் விற்கிறான் போல அப்படின்னு வந்து வாங்குவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் வந்து ஒரு அளபடை தான். அளபடைனா அதாவது ஒரு எழுத்துடைய மாத்திரை அளவை நீட்டி ஒலிக்கிறது. ஒரு எழுத்துக்குன்னு மாத்திரை அளவு இருக்குதுப்பா, அந்த அளவை நீட்டி ஒலிக்கிறது தான் அளபடை. அப்போ என்ன மாத்திரை என்ன எழுத்து, அதை ஜஸ்ட்டு ரீவைண்ட் பண்ணிடலாமா? ஜஸ்ட்டு பார்த்தா தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். தமிழ் மொழியில் உயிரெழுத்துக்கள் பன்னெண்டு இருக்குது. உயிரெழுத்துங்கிறது என்னது? அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ, இந்த பன்னெண்டு தான் உயிரெழுத்து. உயிரெழுத்து உயிரெழுத்துன்னு ஏன் ஏன் எங்கள் உயிர் எடுக்கிற? ஆல்ரெடி இதை தான் ஸ்கூலில் படிச்சுட்டோம் ஐயா, திரும்ப ஏன் ஏன் படிக்க வைக்கிறீங்கன்னா வேறு வழி இல்லை, இது வந்து ரூல்ஸு, கற்று தான் ஆக வேண்டும். சரி, அப்போ உயிரெழுத்து பன்னெண்டு எழுத்து இருக்குது. இதில் குறில் எழுத்து அஞ்சு இருக்குது, நெடில் எழுத்து ஏழு இருக்குது. குறில் எழுத்துன்னா அதாவது மாத்திரை அளவு கம்மியாக இருக்கிறது. முதல்ல மாத்திரைனா என்ன அது தெரியணும்ல. அதாவது ஒவ்வொரு எழுத்துக்கும் உச்சரிக்கும் கால அளவு இருக்குது. அதாவது இந்த எழுத்தை இவ்வளோ செகண்டுக்கு தான் உச்சரிக்கணும்னு கணக்கு இருக்குது. அ இ உ இப்படி பார்த்தீங்கன்னா ஒரே செகண்டுக்குள்ளே உச்சரிச்சிடணும். அதே ஆ இதுக்கு ரெண்டு செகண்டு, ஈ இதுக்கு ரெண்டு செகண்டு, இப்படி அதாவது டைமிங் எடுத்துக்கிறோம் இல்லையா, அந்த டைமிங் தான் மாத்திரை. இதில் மாத்திரை அளவு பார்க்கும்போது குறிலுக்கு ஒரு மாத்திரை, அதாவது இந்த எழுத்துக்கள் வந்தால் ஒரு செகண்டில் உச்சரிச்சிடணும். நெடில் எழுத்துக்கு ரெண்டு மாத்திரை, இந்த எழுத்துக்கள் வந்தால் ரெண்டு செகண்டில் உச்சரிக்கலாம். இப்படி தமிழ் மொழியில் இருக்குது, மாத்திரை கணக்கு இருக்குது. அதுவே மெய்யெழுத்து, மெய்யெழுத்து பொறுத்த வரைக்கும் என்ன அது மெய்யெழுத்துங்கிறது? மெய்யெழுத்துங்கிறது புள்ளி வச்ச எழுத்து, இக்கு இங்கு இச்சு, இது மாதிரி பதினெட்டு எழுத்து மெய்யெழுத்து, புள்ளி வச்ச எழுத்து. அதுக்கும் மாத்திரை அளவு இருக்குது. என்ன மாத்திரை? அரை மாத்திரை அளவு இருக்குது. சரிங்களா? இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு மாத்திரை அளவு இருக்குது. ஆனால் எல்லா இடத்துலையும் அது கரெக்டாக இருக்குமான்னு கேட்டால் கரெக்டாக இருக்காது. சில இடங்களில் மாத்திரை அளவு குறைஞ்சி போயிடும். அப்படி குறைஞ்சி போகும்போது டே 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 குறையிறான் பர்றா குறையிறான் பர்றா அவனுக்கு முட்டை குடுறா அப்படின்னு முட்டை கொடுக்குறோம் பாரு, அதுதான் அளபடை. சரி, இதை பார்ப்போம். இப்போ கொடுத்துருக்கேன் பாருங்கள் ஸ்க்ரீனில், திருக்குறளை பாருங்கள். கெடுப்பதுவும் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மலை, ஓதல் வேண்டும் ஒளிமால்கம் செய்வினை ஆதும் என்னுமவர், குடிதலியீ கோலோச்சு மாநில மன்னன் அடிதலியீ நிற்கும் உலகு. நான் உச்சரிக்கிறதை கவனிச்சிங்களா? அதாவது இந்த மூணுலேயுமே அளபடை இருக்குது. அளபடை எங்கே இருக்குது? அளபடை இங்கே இருக்குது. இது வந்து அளபடை, இது அளபடை, இது அளபடை. எப்படி சொல்கிறீங்க? அதாவது ஒரு சொல் இருக்குன்னா சொல்லுக்கு முன்னாடி மட்டும்தான் உயிரெழுத்து வரும். உயிரெழுத்துங்கிறது அ ஆ இ ஈ உ ஊ, இந்த பன்னெண்டு எழுத்து. பன்னெண்டு எழுத்து ஒரு வார்த்தைக்கு முன்னாடி தான் வரும். அந்த வார்த்தைக்கு இடையிலும் கடைசியிலையும் அதுலது ரெண்டு எழுத்துக்கள் சேர்ந்த மைனிக்கும் வராது. இப்படி வருதுன்னா அது அளபடை. இங்கே பாருங்கள், ரெண்டு எழுத்துக்கள் சேர்ந்து வந்திருக்கு, இது அளபடை. இங்கே பாருங்கள், சென்டரில் வந்திருக்கு, இது அளபடை. இங்கே பாருங்கள், கடைசியாக வந்திருக்காப்புல, இது அளபடை. ஸோ இப்படி டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னா அதுதான் அளபடை. சரி, எதுக்காக இந்த அளபடை வந்திருக்கு? எதுக்காக பயன்படுத்தியிருக்காங்க? ஓசை குறைஞ்சிருக்கு, சத்தம் குறைஞ்சிருக்கு. சத்தம் குறைஞ்சதுனால சத்தத்தை கொஞ்சம் தூக்கலாக வைக்கணுங்கிறதுக்காக அப்படி பண்ணியிருக்காங்க. இப்போ நான் ஒரு திருக்குறளை, அந்த ஃபஸ்ட்டு திருக்குறளை வாசிக்கிறேன் பாருங்களேன். கெடுப்பதும் கெட்டாருக்கு சார்வாய் மற்றாங்க எடுப்பதும் எல்லாம் மலை. இப்படி சொன்னோம்னா என்னமோ தூக்கத்தில் வளர்ற மாதிரி இருக்குல்ல. இப்போ இதையே பாருங்க, கெடுப்பதும் கெட்டாருக்கு சார்வாய் மற்றாங்க எடுப்பதும் எல்லாம் மலை. எப்படி இருக்கு? அப்படியே பார்த்தா மகாகவி பாரதியார் பேசுகிற மாதிரி இருக்கா? அப்படிலாம் இருக்காது, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேங்க. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் சத்தத்தை உயர்த்தி அதை அப்படியே அழகாக சொல்கிறதுக்காக பயன்படுறதான் அளபடை. இந்த அளபடையில் என்ன நடக்கும்னா, சொல்லுக்கு முதலிலும் சொல்லுக்கு இடையிலும் சொல்லுக்கு இறுதியிலும் நெட்டெழுத்துக்கள் தனக்கு இனமான குறிலெழுத்தை பெற்று நீண்டு வரும். அதாவது அளபெடுக்கிற எழுத்துக்கள் நெட்டெழுத்து மட்டும்தான் நீண்டு வரும். அப்படி நீண்டு வர்றதை எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, பக்கத்தில் குறில் உயிரெழுத்துக்கள் வரும்.
அதாவது இங்கே பாருங்கள், தூ அப்படிங்கிறது நெடில் எழுத்து. தூக்கு எத்தனை மாத்திரை? தூக்கு வந்து ரெண்டு மாத்திரை. ஆனால் இதை மூணாக மாற்றணும். மூணாக மாற்றணும்னா தூவை வந்து நம்ம இப்படி இஷ்டம் போல் தூ இப்படி போட்டுக்கலாமா? அப்படிலாம் போடக்கூடாது. அப்போ தூவுக்கு பக்கத்தில் ஒரு உவ்வை சேர்த்து விட்டோம்னு வச்சுக்கோங்க. அதாவது தூக்கு பக்கத்தில் ஒரு உவ்வை போட்டோம்னா மூன்று மாத்திரையாக மாறிடுது. ஸோ இப்படி மாத்திரை அளவை எக்ஸ்டெண்ட் பண்ணுறது தான் அளபடை. ஓகேங்களா? ரைட்டு. அதாவது இங்கே மீனிங் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அளவுனா மாத்திரை, எடைனா எடுத்தல், அதாவது மாத்திரை அளவில் நீட்டி ஒலித்தல். ஸோ இப்போ ஒரு பேசிக் புரிஞ்சிருச்சா? அதாவது அளபடைனா அதுக்குள்ள உயிரெழுத்துக்கள் கண்டிப்பாக வரும். அது ஃபஸ்ட்டு, கடைசி, இடையில எங்கே வேண்டாலும் வரலாம். மாத்திரை அளவும் நீண்டு வரும். இந்த அளபடையை பொறுத்த வரைக்கும் மேஜராக ரெண்டு டைப்பாக பிரிக்கிறாங்க. உயிரளபடை, ஒற்றளபடை. உயிரளபடைனா உயிரெழுத்துக்கள் நீட்டி வரும். ஒற்றளபடைனா ஒற்றெழுத்துக்கள் நீட்டி வரும். ஒற்றெழுத்துனா புள்ளி வச்ச எழுத்து, இக்கு இங்கு அப்படி ஆரம்பித்து இன்னும் வரைக்கும் இருக்கிற பதினெட்டு எழுத்துக்கள் தான் ஒற்றெழுத்து. இதில் எல்லாமே வராது, சில எழுத்துக்கள் மட்டும்தான் வரும். அதை நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாகவே அடுத்து பார்ப்போம். முதல்ல உயிரளபடையை பார்க்கலாம். உயிரளபடைனா அதாவது ஒரு செய்யுள்ள ஓசை கம்மியாகுது. அப்படி ஓசை குறையும் போது அதை கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக அங்கே ஒரு எழுத்தை போடுறாங்க, அதுதான் அளபடை. இந்த உயிரளபடையை பொறுத்த வரைக்கும் இது என்ன பண்ணும்? உயிரெழுத்து மட்டும்தான் நீண்டு வரும். அதாவது தமிழ் மொழியில் உயிரெழுத்தை பொறுத்த வரைக்கும் எத்தனை இருக்குது? பன்னெண்டு இருக்குது. திரும்ப ரீவைண்ட் பண்ணிடலாமா? இங்கே பார்த்தா தான் உங்களுக்கு புரியும், என்ன புரியாது. எங்கே இருக்குது, எங்கே இருக்குது, எங்கே இருக்குது, இங்கே இருக்குது. இங்கே பாருங்கள், இதில் வந்து நெட்டெழுத்துக்கள் ஏழு மட்டும்தான் அளபடையில் வரும். இந்த ஏழு எழுத்துக்கள் தான் வரும். அதை எப்படி குறிப்பிடுவாங்கன்னா பக்கத்தில் அதற்குரிய இனத்தை போட்டுருவாங்க. அதாவது ஆ வருதுன்னா அதுக்கு பக்கத்தில் இந்த ஆ போட்டுருவாங்க, ஈ வருதுன்னா அதுக்கு பக்கத்தில் இந்த ஈ போட்டுருவாங்க. ஓகே, எல்லாம் கரெக்டாக தான் வருது Kumar, இன்னும் ரெண்டு எழுத்து எங்கேயும் மிஸ் ஆகுதுன்னு கேட்டால் ஆமாம், நெட்டெழுத்தான ஐக்கு ஈய இனமாக போட்டுருவாங்க, அவுக்கு உவ்வ இனமாக போட்டுருவாங்க. இந்த ரூல்ஸை பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஐக்கு ஈ வரும், அவுக்கு ஊ வரும், இப்படி போட்டுருவாங்க. இதுதான் வந்து உயிரளபடை. இந்த உயிரளபடையில் பொதுவாக மூன்று டைப்பாக பிரித்து வச்சுருக்கிறாங்க. உயிரளபடை மூன்று வகைப்படும். செய்யுள் இசை அளபடை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை. இந்த மூணு டைப் இருக்குது. மூணையும் கொஞ்சம் பார்ப்போம். முதல்ல பார்க்குறது செய்யுள் இசை அளபடை. செய்யுள் இசை அளபடைனா உண்மையாலுமே சவுண்டு கம்மியாகுங்க இங்கே. அதாவது இசை, இசைனா ஓசை, சத்தம்னு வச்சுக்கலாம். சவுண்டு கம்மியாகுது, அதை கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக வர்றது தான் செய்யுள் இசை அளபடை. அதாவது இங்கே பாருங்களேன், கெடா வழி வந்த கேண்மையர் கேண்மை விடார் விளையும் உலகு. இங்கே பாருங்கள், இதை வந்து நார்மலாக உச்சரித்தா கெடா அப்படி சொல்லுவோம், கெடா. ஆனால் ஸ்பீடாக உச்சரிக்கும் போது கெடா அப்படி சொல்லுவோம். அப்படின்னு சொல்லுவோம். இல்லை நம்ம நிறுத்தி நிதானமாக கெடா அப்படின்னு சொல்லுவோம். அப்படியே சொல்ல மாட்டோம். வேகமாக பேசும்போது நம்ம என்ன பேசுகிறோம் நமக்கும் தெரியாது. அப்போ என்ன பண்ணுவோம், கெடா அப்படி சொல்லிடுவோம். அப்படி சொல்லக்கூடாது. கெடா வழி வந்த கேண்மையார் கேண்மை விடார் விளையும் உலகு. இப்படி சொன்னால் அழகாக இருக்கா? ஸோ இப்படி சவுண்டு கம்மியாகுது, உண்மையாலுமே கம்மியாகுதுப்பா. இங்கே கம்மியாகிறத அப்படியே முட்டை கொடுத்து தூக்கி வைக்கிறதுக்காக வர்றது தான் செய்யுளிசை அளபடை. இந்த செய்யுளிசை அளபடைக்கு இசை நிறை அளபடைங்கிற பேரும் இருக்கிறது. இசைனா என்னது? ஓசைன்னு வச்சுக்கலாம். இசையை நிறைய வைக்கும் அளபடை, சத்தத்தை நிறைய வைக்கும் அளபடைன்னு சொல்லிக்கலாம். இந்த செய்யுளிசை அளபடை எப்படி வரும்னா இரண்டு அசை கொண்ட ஈரசை கொண்ட சீர்களாக வரும். இப்படி தான் வரும். உளார் படார், இதை பிரித்து விட்டுறலாம். இதை இப்படி பிரிக்கலாம், இதை இப்படி பிரிக்கலாம், ரெண்டு சீர்களாக பிரிக்கலாம். இப்படி வந்தால் அது செய்யுளிசை அளபடை. இது ரூல்ஸு, இதையும் கேட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. ஈரசை சீர்களாகத்தான் செய்யுளிசை அளபடை வரும். உண்மையாலுமே சவுண்டு கம்மியாகுது. அடுத்து இன்னிசை அளபடை. இன்னிசை அளபடைனா சவுண்டு கம்மியாகலை, அதாவது உண்மையாலுமே சவுண்டு கம்மியாகலை. நாம் என்ன பண்ண போகிறோம்? அதை இன்னும் மெருகேற்றி அழகாக பண்ண போகிறோம். அதாவது நார்மலாக வந்து இருக்கிற மூஞ்சோட போனோம்னா நம்மளை பார்ப்பாங்களா? பார்க்க மாட்டாங்களே. நம்ம என்ன பண்ணுவோம்? பவுடர்லாம் அடிப்போம். பவுடர் போட்டு மேக்கப் போட்டு நம்ம ட்ரெஸ் அயன் பண்ணி போட்டு அப்படியே கொஞ்சம் அழகாக போனால் தான் நல்லவங்க நல்லா நம்மளை பார்த்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு தோணும்ல. ஸோ அந்த மாதிரி இங்கே ஓசை கம்மியாகவே இல்லை, ஆனால் அவன் பட்டிட்டிங்கிறீங்க வேலையை பார்த்து விட்றாங்க. ஸோ அது வந்து இன்னிசை அளபடை. இதற்கு எடுத்துக்காட்டு பாருங்கள். கெடுப்பதுவும் கெட்டாருக்கு சார்பாய் மற்றாங்க, எடுப்பதுவும் எல்லாம் மலை. இங்கே பாருங்கள், இது வந்து நெடில் எழுத்து தான், உச்சரிக்கும் போதும் அப்படி தான் வரும். கெடுப்பதுவும் கெட்டாருக்கு சார்பாய் மற்றாங்க, எடுப்பதுவும் எல்லாம் மலை. சவுண்டு கம்மியாகலை. ஆனால் இதை இப்படி சொல்கிறத விட எப்படி சொல்லலாம்? கெடுப்பதும் கெட்டாருக்கு சார்பாய் மற்றாங்க, எடுப்பதும் எல்லாம் மலை. சொல்லும்போது எப்படி இருக்கு? ஒரு ரைமிங்காக இருக்கா? ஸோ இந்த மாதிரி சவுண்டு கம்மியாகலை, நாம்பளே கொஞ்சம் அப்படியே பியூட்டிஃபுல்லாக மாற்றுறோம். இப்படி மாற்றினா அது வந்து இன்னிசை அளபடைன்னு பேர். ரைட். இந்த இன்னிசை அளபடையை பொறுத்த வரைக்கும் இது மூன்று சீர்களாக வரும். மூணாக பிரிக்கலாம். இங்கே பாருங்கள், கெடுப்பதும் இதை வந்து பிரிக்கணும்னா இதை இங்கே இப்படி பிரிக்கலாம், இங்கே ஏதோ ஒரு இடத்துல இப்படி பிரிக்கலாம், இதையும் பாருங்கள் இப்படி பிரிக்கலாம். அதாவது இதுக்கு ஷார்ட்கட் என்ன அப்படின்னா, ரொம்ப பெரிய பெரிய வார்த்தையாக இருந்தால் அது இன்னிசை அளபடை தாங்க. அடுத்து சொல்லிசை அளபடை. சொல்லிசை அளபடைனா இங்கே சவுண்டு கம்மியாகவும் செய்யலை, நம்ம அழகாகவும் பண்ணலை, ஆனால் வேற ஒரு வேலையை பார்த்து வர்றோம். என்ன பார்க்குறோம்னா, பெயர் சொல்லாக இருக்கிறத வினையெச்ச சொல்லா மாத்திரம். புரியுதுங்களா? வினையெச்ச பொருள் தர்ற மாதிரி மாத்திரம். புரியுதுங்களா? அதாவது சவுண்டும் கம்மியாகலை, நம்ம பியூட்டிஃபுல்லாகவும் மாற்றலை, ஆனால் அந்த வார்த்தையை மாற்றி விடுறோம். இப்போ உதாரணம் இங்கே திருக்குறளை பாருங்களேன். குடிதெளியி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதெளியி நிற்கும் உலகு. இங்கே எந்த விதமான சவுண்டும் கம்மியாகலை, நம்ம அழகாகவும் மாற்றலை. ஆனால் என்ன பண்ணியிருக்காரு திருவள்ளுவர்னா, அதாவது தளினா தழுவுதல் அர்த்தம். தளினா தழுவுதல். அதாவது என் ஃப்ரெண்டை பார்த்த உடனே வாடா நண்பா வாடா மச்சான்னு சொல்லிட்டு அப்படியே கட்டி பிடிக்கிறோம் பாருங்க, அந்த அந்த தழுவுதல். அந்த சொல்ல தளிங்கிற சொல்ல திருவள்ளுவர் என்ன பண்ணிட்டாரு, தழுவின்னு மாற்றி விட்டாரு. தழுவுதல் எங்கே இருக்குது, தழுவி எங்கே இருக்குது, ஈன்னு போட்டு அதை அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா என்னவா இருக்குது? பெயர் சொல்லாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா என்னவா மாறிடுச்சு? அது வந்து வினையெச்ச பொருளாக மாறிடுச்சு. ஸோ இப்படி ஒரு பெயர் சொல்ல வினையெச்ச சொல்லாக மாற்றி விட்டாங்கன்னா அதுதான் வந்து சொல்லிசை அளபடை. இந்த சொல்லிசை அளபடை எப்படி வரும்? இது கண்டிப்பாக ஈ அப்படிங்கிற ஒரு எழுத்தில் மட்டும்தான் வரும். இதை நோட் பண்ணிக்கோங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. ஈ, அது எங்கெங்கே ஈ வந்தாவோ அதெல்லாம் வந்து சொல்லிசை அளபடை தான். ஆனால் நல்லா பார்த்துக்கோங்க, சொல்லுக்கு முதல்ல ஈ வந்தால் சொல்லிசை அளபடை கிடையாது, முடிவு பெற்றிருக்கும், கடைசியாக தான் ஈ வரணும். அதை விட்டுட்டு இங்கே பாருங்கள், இங்கே போய் இதை இஃது ஏப்பா இது கூட வந்து சொல்லிசை அளபடையான்னு கேட்டக்கூடாது, இது தப்பு. அதாவது எண்டில் ஈ வந்தால் தான் அது சொல்லிசை அளபடை. உதாரணம் நசை, நரி, இதெல்லாம் சொல்லிக்கலாம். அடுத்தது ஒற்றளபடைக்கு நம்ம போகிறோம். ஒற்றளபடை, ஒற்று என்னது? புள்ளி வச்ச எழுத்து. புள்ளி வச்ச எழுத்து என்னது? இக்கு, இங்கு, அதில் ஆரம்பித்து இன்னும் வரைக்கும் போகும்ல, அந்த பதினெட்டு எழுத்து தான் ஒற்றெழுத்து. அந்த ஒற்றெழுத்தும் சம்டைம்ஸ் சவுண்டு கம்மியாகும் போது அங்கே வந்து அளபெடுத்து அளபெடுத்து வரும். அதான் வந்து ஒற்றளபடைன்னு சொல்கிறாங்க. இப்போ உதாரணம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எங்கிறைவனுள்ள நண்பாய் வெகுவார்க்கிளை வீடு. இங்கே பாருங்கள், ரெண்டு எழுத்து சேர்ந்து வந்திருக்கு. இங்கே வந்து ரெண்டு எழுத்து சேர்ந்து வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி அதாவது புள்ளி வச்ச எழுத்து வந்தால் அதை ஒற்றளபடைன்னு சொல்கிறாங்க. நல்லா கவனிச்சிங்களா? எத்தனை பேர் கவனிச்சிங்க? இது புள்ளி வச்ச எழுத்தே கிடையாது, இது என்னது? இது ஆயுத எழுத்து. ஸோ ஆயுத எழுத்து வந்தாலும் ஒற்றளபடை தான், ஆயுத எழுத்தும் வரும். புரியுதுங்களா? அப்போ இங்கே எத்தனை ஒற்றளபடை எழுத்துக்கள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், அதாவது இங்கே பதினோரு எழுத்துக்கள் வரும். அதாவது பத்து மெய் எழுத்துக்கள் ப்ளஸ் ஒரு ஆயுத எழுத்து, மொத்தம் பதினோரு எழுத்துக்கள் வரும். இனிய ஓசைக்காக வரும். வராதது எது அப்படின்னு மட்டும் பார்த்துக்கோங்க. அப்போ தான் எது வருங்கிறத ஈஸியாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்குவீங்க. வல்லினத்தில் இருக்கிற ஆறுமே வராது. கசட தபர இந்த ஆறு எழுத்துக்களும் வராது. இடையினத்தில் இருக்கிற இந்த இர்றையில் இந்த ரெண்டு எழுத்துக்களும் வராது. அப்போ ஆக மொத்தம் எட்டு எழுத்துக்கள் வராது. அதாவது மெய் எழுத்துக்கள் மொத்தம் பதினெட்டு, பதினெட்டில் எட்டு போச்சுன்னா எவ்வளோ இருக்கும்? பத்து இருக்கும். ப்ளஸ் வந்து ஆயுத எழுத்து ஒன்று, அப்போ பதினோரு எழுத்துக்கள் அளபெடுத்து வரும். இப்படி அளபெடுத்து வந்தால் அதைத்தான் ஒற்றளபடைன்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? புரியலனாலும் இன்னும் ஒரு டைம் போட்டு கேளுங்க, வேறு வழி கிடையாது. அதாவது புரியலைன்னா திரும்ப திரும்ப போட்டு கேட்க சொல்லுவேன், நீங்கள் திரும்ப திரும்ப போட்டு கேட்கணும். தேவையாது, ஒரே டைமில் ஒழுங்காக கவனிச்சிருக்கணும்ல, கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, அடுத்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், இந்த ரெண்டையும் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? அடுத்த வீடியோவை நாங்கள் போஸ்ட் பண்ண உடனே வீடியோ எண்டு ஸ்க்ரீனில் வச்சுருவோம். இப்போதைக்கு வீடியோ இன்னும் போடலை, வீடியோ போடும்போது லிங்க் கொடுத்துடலாம். சரிங்களா? நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு மறக்காமல் லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. சரிங்க, அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் Kumar.